ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸப் மூலமாக 50 சேவைகளை வந்து தமிழ்நாடு அரசு வந்து வழங்குறாங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசுக்கும் மெட்டா நிறுவனத்துக்கு இடையேயான புதிய ஒப்பந்தத்தின் மூலம் 50 அரசு சேவைகளை வாட்ஸப் மூலமாக வந்து பெறலாம். இதன் மூலம் சென்னை மெட்ரோ ரயில் டிக்கெட் முதல் பிறப்பு சான்றிதழ் வரை பல சேவைகளை எளிதாக வந்து பெற முடியும். அரசு திட்டங்களை பெறுவதற்கும் சான்றிதழ் வாங்கவும் கட்டணம் செலுத்தவும் தினந்தோறும் அரசு அலுவலகங்களுக்கு அலைந்து திரிய வேண்டிய நிலை வந்து இருக்குது. இந்த நிலையில் அரசு திட்டங்களையும் சான்றிதழ்களையும் ஒரு நொடியில் வாட்ஸப் மூலம் பெற வழிவகை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து செஞ்சுருக்காங்க. கட்டணம் செலுத்துவது உள்ளிட்ட 50 சேவைகளை இனி தமிழக மக்கள் வந்து வாட்ஸப் மூலமே வந்து பெறும் வகையிலான ஒப்பந்தம் தமிழ்நாடு அரசுக்கும் மெட்டா நிறுவனத்துக்கும் கையெழுத்தாயிருக்கு. இதனை அடுத்து இந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஒரே ஒரு எண் மூலம் அணுகக்கூடிய இந்த சாட்பாட் உருவாக்கப்பட்டு முதல் கட்டமாக மாநிலம் முழுவதும் உள்ள தமிழக மக்கள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இருந்தும் தமிழக அரசு வழங்கும் 50 அத்தியாவசிய சேவைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் சென்னை மெட்ரோ ரயில் டிக்கெட் எடுக்கும் வசதி, சென்னை குடிநீர் வாரியம் வரி மற்றும் கட்டணம் கட்டும் வசதி, ரேஷன் அட்டையில் பெயர் நீக்கவும் சேர்க்கவும் வசதி, புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் வசதி, இருப்பிட சான்றிதழுக்கான விண்ணப்பித்து சான்றிதழை பெறும் வசதிகள் வந்து இதில் இருக்குது. மேலும் முதல் பட்டதாரி வாரிசுக்கான சான்றிதழையும் பெற்றுக்கொள்ளலாம், வருமான சான்றிதழையும் பெற்றுக்கொள்ளலாம், சொத்து வரியை செலுத்தலாம், பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், வர்த்தகம் செய்வதற்கான லைசன்ஸ், மின் கட்டணத்தை செலுத்தி கொள்ளும் வசதி, பேருந்துக்கான டிக்கெட்டை முன்பதிவு செய்து கொள்ளலாம், ரத்து செய்து கொள்ளலாம், வர்த்தகம் செய்வதற்கான லைசன்ஸை மின் கட்டணத்தை செலுத்திக் கொள்ளும் வசதி, பேருந்துக்கான டிக்கெட்டை முன்பதிவு செய்து கொள்ளலாம், ரத்து செய்து கொள்ளலாம் மற்றும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தில் படகு இல்லத்தில் பயணம் செய்வதற்காகவும் முன்பதிவு செய்து கொள்ளலாம் போன்ற 50 சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளில் முதல் கட்டமாக இந்த சேவை வந்து வழங்கப்படுது. அதிகபட்ச வார்த்தைகளை எழுதி மக்கள் தேவைகளை வந்து கேட்டறியலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சேவைகளை ஒரே சாட்பாட்டுடன் இதன் மூலம் வந்து பெற முடியுது. ஒவ்வொரு சேவைக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கு மக்கள் அலைவதை தடுக்கும் வகையில் இந்த திட்டம் நடைமுறைக்கு வர இருக்கிறது. மக்களை மையமாக கொண்ட வெளிப்படையான மற்றும் உறுதியான ஒவ்வொரு சேவைக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கு மக்கள் அலைவதை தடுக்கும் வகையில் இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வர இருக்கு. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துடுச்சு அப்படின்னா மக்களுக்கு மிகப்பெரிய பயனாக வந்து இந்த திட்டம் வந்து அமையும்.